வணக்கம், நான் solaiarumugam. யாருக்கெல்லாம் ஒரு நல்ல புத்தகம் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அவங்களாம் தயங்காமல் வேரல் பதிப்பகத்தில் வெளிவந்த செஞ்சி தமிழினியன் அவர்கள் எழுதிய ஊத்தாம்பல்லா என்கிற ஒரு நாவலை அவசியம் வாங்கி படிங்க. ஏன்னா இலக்கியத்தில் இருளர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப தத்ரூபமாக, உண்மையாக, யதார்த்தமாக, ரொம்ப அழகியலாக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நாவல் அப்படின்னா அது ஊத்தாம்பல்லா நாவல் தான். இன்னொரு சிறப்பான ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் எழுதிய ஒரு சிறுகதையிலிருந்து தான் ஜெய்பீம் படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இந்த உண்மை வந்து யாருக்குமே தெரியாது, ஆனால் அது எனக்கு தெரியும். அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த சிறுகதையை நான் வாசித்தவன். அதனால நான் சொல்கிறேன், இந்த மண்ணுடைய இந்த மக்களுடைய வாழ்க்கையை உணர்வுபூர்வமாக உண்மையின் நெருக்கத்தில் மிக அழகாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஒரு புத்தகம்தான் ஊத்தாம்பல்லா நாவல். அவசியம் நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி வாசிங்க. உங்களுக்கு அந்த மக்களுடைய வலியும் வாழ்வியலும் உணர்வதற்கான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக அந்த புத்தகம் அமையும். நன்றி.